சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு வில்வவனநாதர். வில்வவனநாதர் கோவிலை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அம்பா சமுத்திரம்ன்ற ஊரில் கடையம்ன்ற இடத்துல இந்த வில்வவனநாதர் சுவாமி எழுந்தருளி இருக்கிறார். அம்பாள் பேர் என்னன்னு பார்த்தாக்கா நித்திய கல்யாணி அம்பாள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஒரு காலத்துல இந்த கோவில்ல நித்திய கல்யாணி அம்பாள் வந்து கிழக்கு முகமாக இருந்து அவர்கள் வந்து அருள் பாவிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்தம்மா வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருந்ததாகவும் அந்த கோவில்ல வந்து நிறைய அசம்பாவிதம், அந்த கோயிலை சுத்தி நிறைய அசம்பாவிதம் எல்லாம் நடந்ததாகவும் சொல்றாங்க. அப்போ அந்த டைம்ல வந்து காலையில மட்டும்தான் அம்பாளுக்கு வந்து பூஜை நடக்குமா. அந்த அளவுக்கு அந்த அம்மா வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்களாம். அதனால எல்லாரையும் நம்பூதிரியெல்லாம் வரவழைச்சு அதுக்கப்புறமா வந்து அந்த கிழக்கு பாதையை மூடிட்டு தெற்கு பக்கமா அம்பாள் வந்து காட்சி தரக்கூடியதாக இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு முறை தசரத மகாராஜா, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், தசரத மகாராஜா ராமாயணத்துல இடம்பெற்றிருக்கிறாரு. ஒரு காலத்துல தசரத மகாராஜா வேட்டைக்கு போயிருந்த சமயத்துல சிரவணன் அப்படின்ற ஒரு சிறுவன் வந்து தன்னுடைய தாய் தந்தையர், அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாத காரணத்துக்காக அப்ப வந்து டோல் மாதிரி ஒரு பக்கம் அம்மாவையும் ஒரு பக்கம் அப்பாவையும் ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு அவரு காட்டுல பயணம் செஞ்சுட்டு இருக்கிறார். அப்போ இந்த காலத்துல எல்லாம் வந்தா பெத்தவங்களுக்கு அந்த அளவுக்கு பணிவிடை செய்யற பசங்கள்லாம் 100ல ஒரு 10 பேர் இருந்தா அதிகம். அந்த காலத்துல கண்ணு தெரியாத தாய் தந்தையரையே தோளில் சுமந்து சென்ற சிறுவன், அவனை எந்த அளவுக்கு பாராட்டுவாங்கன்னு பாருங்க. அவன் வந்து ராமாயணத்திலேயே இடம்பெற்றிருக்கக்கூடியதாக அந்த பையன் வந்து திகழ்கிறான். அந்த அளவுக்கு அந்த பையன் வந்து அவங்க தாய் தந்தையரிடம் பக்தி கொண்டிருக்கிறான். அவன் வந்து அந்த பக்தியின் காரணமாக அவங்க அப்பாவையும் அவங்க அம்மாவையும் டோல் மாதிரி ஒண்ணுத்துல வச்சு சுமந்து காட்டுக்குள்ள அவன் வந்துட்டு இருக்கிறான். அந்த சமயத்துல தசரத மகாராஜா என்ன பண்ணியிருக்காரு, வேட்டைக்கு வந்துட்டு இருக்கிறாரு. அவரு காட்டு பக்கமா வந்துட்டு இருக்கும் பொழுது தன் தாய் தந்தையரை வந்து தோல்ல சுமந்துட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது அங்க வந்து ஒரு சுனை போடுறத பார்த்துட்டு இவர் வந்து தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன் தாய் தந்தையரை இறக்கி வச்சிருக்கிறார். அந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா வில்வவனநாதர் கோவில் கிட்ட இவங்களெல்லாம் இறக்கி வச்சுட்டு அந்த தண்ணிய குடிக்கிறதுக்காக அவரு போயிருக்காரு. இந்த தசரத மகாராஜா என்ன பண்ணியிருக்காரு, வேட்டைக்கு வந்திருக்கிறாரு இல்லைங்களா? வேட்டைக்கு வந்திருக்கும் பொழுது இந்த பையன் தண்ணியை அருந்தறதுக்காக வந்திருந்த சமயமா பார்த்துட்டு அவர் வந்து அம்பு விட்டுருக்காரு. அவர் என்ன நினைச்சாரு, ஒரு மிருகம்தான் வந்து தண்ணி குடிக்குது அப்படின்னு நினைச்சிட்டு தெரியாம தான் அவர் வந்து அம்பு விட்டுருக்காரு. அம்பு விட்டவுடனே அந்த அம்பு வந்து அந்த பையன் சிரவணன் மேல பட்டுடுச்சு. சிரவணன் மேல பட்டுட்ட உடனே அவனுக்கு உயிர் பிரியக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு. உயிர் போகும்பொழுது என்ன சொல்லுவாங்க, நம்மளாம் இருந்தா என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு தான் நம்மளாம் சொல்லுவோம். அந்த பையன் என்ன பண்ணியிருக்கிறான், அவனுக்கு தெரிஞ்சிடுச்சு நம்ம இறந்து போயிடுவோன்னுட்டு. எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு தண்ணி எடுத்துட்டு போயிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணியிருக்கிறான், தண்ணியை வந்து ஒரு அப்பெல்லாம் என்ன அந்த இலையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா காட்டுக்குள்ள, அந்த இலையில வந்து தண்ணி கொடுத்துருக்கான். தசரத மகாராஜாவுக்கும் மனசு ரொம்ப கஷ்டம். அச்சோ, நம்ம வந்து ஒரு மானு நினைச்சுதானே அம்பு விட்டோம், நம்மளால இந்த பையனுடைய உயிர் பிரிஞ்சிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தப்பட்டார். இருந்தாலும் என்ன பண்றது, அந்த பையன் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு தண்ணியை கொடுன்னு சொல்லியிருக்கிறான் இல்லைங்களா. அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு அவங்க அப்பா அம்மா கையில கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த தண்ணியில ஒரு ரத்த வாடை தெரிஞ்சுதான். என்னடா இது, நம்மளுக்கு தண்ணியில ரத்த வாடையா இருக்கே, என் மகன் எங்கே அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த தசரத மகாராஜா சொன்னாராம், நான் தான் வந்து மானுன்னு நினைச்சிட்டு உங்க மகன் மேல நான் அம்பு விட்டுட்டேன், இறந்துட்டான்னு சொல்லும் பொழுது அந்த பெத்தவங்க மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படும் பாருங்க. அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டப்பட்டு தசரத மகாராஜாவை சபிச்சார்களாம். என்ன சாபம் விட்டாருங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க எப்படி வயசான காலத்துல புத்திர பாக்கியம் இல்லாம நாங்க கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி நீயும் வயதான காலத்துல புத்திர சோகத்தால இறப்பாய் அப்படின்னு சொல்லி அவங்க சாபம் விட்டாங்களாம். அப்போ தசரத மகாராஜா அவரு தெரிஞ்சு இத செய்யல, தெரியாம தான் அவரு இந்த பாவத்தை செஞ்சார். அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு நாம தான் தண்டனை அனுபவிப்போம். இது வந்து நம்மளுடைய கர்மா. நம்ம ஒரு பாவம் தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாம செஞ்சாலும் சரி, அதுக்கு உண்டான பலனை நாம கட்டாயம் அனுபவிப்போம். எனக்கு தெரியாது, நான் இது பாவம்னு தெரியாம செஞ்சிட்டேன் அப்படின்னாலும் நம்ம கர்மா நம்மளை விட்டு போகாது. ஒண்ணுமில்ல, ஒரு மனிதன் வந்து நாம நடந்து போகிறோம் இல்லைங்களா? நாம நடந்து போகும்பொழுது ஒரு எறும்பையோ இல்லை ஒரு வேற ஏதாவது ஒரு உயிரினத்தையோ நாம மெரிக்கணும்னு நாம மெரிக்க மாட்டோம். தெரியாம தான் நாம மெரிச்சிடுவோம். நாம மிதிக்கும் பொழுது என்ன ஆகுது, அது இறந்து போகுது இல்லையா? அது ஒரு கர்மா தான். நம்ம தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் பாவம் பாவம் தான். பாத்தீங்கன்னா நிறைய பேரு இந்த புத்த மதத்தை சார்ந்தவங்க, பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் வாயில துணி கட்டிட்டு மயில் இறகால தரைய விசிறிக்கிட்டே நடப்பாங்களாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம நடக்கும்போது ஏதாவது ஒரு உயிரினம் வந்து நாம தெரிஞ்சோ தெரியாமலோ நாம மிதிச்சிட போறோம்னு சொல்லிட்டு அதை மயில் இறகால விசிறிக்கிட்டே போவாங்களாம். அது அந்த பாவத்தை கூட நாம செய்யக்கூடாது அப்படின்னுட்டு. அதே போல அந்த தலையில இருக்குது இல்லையா பேனு, அதை கூட அவங்க எடுத்து கொடுத்த மாட்டாங்களாம். அது ஒரு உயிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல தான் மடிச்சு அவங்க தூக்கி போட்டுடுவாங்களாம். அந்த அளவுக்கு உயிர் பலி பாவம்னுட்டு அவங்க எல்லாம் வந்து அந்த மாதிரி செய்யறாங்களாம். அப்போ நாம தெரிஞ்சு செஞ்சாலும் பாவம் பாவம் தான், தெரியாம செஞ்சாலும் பாவம் பாவம் தான். தசரத மகாராஜா அந்த குழந்தை சிரவணனை குழந்தைன்ட்டு தெரியாம அவர் வந்து ஒரு மிருகம் நினைச்சுதான் அந்த குழந்தை மேல அம்பு விட்டார். அவர் அது தெரியாம செஞ்ச பாவம் தான். இருந்தாலும் அந்த பாவத்துக்கு உண்டான தண்டனையை அவர் வந்து எப்ப அனுபவிச்சாருன்னா, ராமர் காட்டுக்கு போகும் பொழுது அவங்க விட்டாங்க இல்லையா சாபம், நீயும் புத்திர சோகத்தில் இறப்பாய் அப்படின்னுட்டு. அதேதான் அவர் வந்து தசரத மகாராஜா ராமர் காட்டுக்கு சென்றவுடன் அவர் மேல இருக்கிற பாசத்தினால மனமுருகி அவர் இறந்தார். அதனால நாம பாவம் செய்யறதுக்கு ரொம்ப நம்ம யோசிக்கணும். நம்மளால முடிஞ்சா ஒருத்தருக்கு நல்லதை தான் செய்யணும், நல்லதை தான் நினைக்கணும். கெட்டதை நம்ம நினைக்கவும் கூடாது, பாவம் நாம செய்யவே கூடாது. அதுக்கு உண்டான பிரதிபலன்கள் நாம கண்டிப்பா அனுபவிப்போம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நானு எந்த ஜென்மத்துல நான் எனக்கு தெரிஞ்சு எந்த பாவமே செய்யல, ஆனா நான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேனே அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஆனால் முற்பிறவியில் செய்த பாவமும் நம்மளுக்கு இந்த பிறவில தொடரும். அதனாலதான் நம்ம எந்த பிறவிலையுமே பாவம் செய்யக்கூடாது. இப்ப நம் முன்பிறவி கதை நமக்கு தெரியாது, இந்த பிறவியில நம்ம வாழறோம், இந்த பிறவியில நமக்கு தெரிஞ்சு நாம பாவம் செய்யக்கூடாது. ஒருத்தர் மனசு நோகிற அளவுக்கு நம்ம பேசுறது கூட பாவம் தான். அதனால அந்த பாவத்தை செய்யாம நாம நம்மளை பாதுகாத்துக்கணும். இந்த தசரத மகாராஜா இத மாதிரி அவங்க சபிச்ச உடனே என்ன பண்ணியிருக்கிறாரு அவரு, அங்க இருக்கிற அந்த கோவிலுக்கு வில்வ வனநாதர் கோவில்ல வந்து ஈஸ்வரனை வழிபட்டார். எனக்கு வந்து இந்த புத்திர பாவத்தை போக்கப்பா அப்படின்னு அவரு அந்த கோவில்ல வந்து வழிபட்டதுனால அந்த ஸ்தலம் வந்து ரொம்ப பிரதிஷ்டப்பட்ட ஸ்தலமாக பேசப்படுது. தசரத மகாராஜாவே வந்து அந்த கோவில்ல வழிபட்டிருக்கிறாரு அந்த சிவத்தன் பார்த்தாக்கா, அப்போ அந்த ஸ்தலம் எவ்வளவு பழமை வாய்ந்த ஸ்தலமாக இருக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். ராமாயண காலத்துல இருந்த கோவில் அது. அது இன்றும் அந்த கோவில் வந்து ரொம்ப விசேஷமாக எல்லாராலையும் புகழ்ந்து போற்றப்படுகிறது.
திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து இந்த கோவிலை வழிபட்டால் திருமண பாக்கியமும் குழந்தை வரமும் குழந்தை வரம் இல்லாதவர்கள் இந்த சுனையில் வந்து நீராடி இறைவனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல இந்த கோவில்ல வந்து என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா, சித்திரை மாதத்துல தேரோட்டம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஆருத்ரா தரிசனம் இந்த கோவில்ல விசேஷம். ஆவணி மாசத்துல மூல நட்சத்திரத்துல தெப்ப திருவிழா வந்து இங்க விசேஷமா நடப்படுறது. அதே மாதிரி சூரசம்ஹாரம், கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் இங்க விசேஷம். ஐப்பசி மாசத்துல சுவாமி திருக்கல்யாணம் இந்த கோவில்ல வந்து விசேஷமா நடைபெறுகிறது. இது ரொம்ப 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 பழமை வாய்ந்த கோயில் என்பதனால இதுக்கு வந்து தனி சிறப்பு இருக்கு. எப்பவுமே வந்து புதுசா கட்டின கோவிலை விட பழமை வாய்ந்த கோவில்கள்ல நிறைய சக்தி இருக்கும். அப்படின்னா பாத்துக்கங்களேன், தசரத மகாராஜாவே வந்து வழிபட்ட கோயில்ன்றதுனால நம்ம கேட்கவே வேணாம், அந்த கோவில்ல எவ்வளவு சக்தி இருக்கும், எவ்வளவு சிறப்பு இருக்கும்னுட்டு. நமக்கெல்லாம் நேரம் கிடைக்கும் போது நீங்க போய் அந்த கோவிலை பாருங்க. அந்த கோவில்ல எவ்வளவு சக்தி இருக்குதுன்றதை நம்ம போய் பார்த்தாதான் உணர முடியும். அதனால வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நாம போய் அந்த ஈசனுடைய அருளை நாம பெறுவோமாக என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.